சின்ன வெங்காயம் உரிக்க தேவையில்ல, மசாலா ஏதும் அரைக்க தேவையில்லை. ஆனால் அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்க இந்த மாங்காய் போட்ட மீன் குழம்பை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? Welcome to 3 Roses forever. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு புளியை தேவையான கல்லுப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு 15 to 20 minutes நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 2-3 தடவை தண்ணி சேர்த்து புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட 2 பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதையும் அது கூட சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூளை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விடுங்க. 1 ஸ்பூன் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இதுக்கு வெங்காயம் எதுவும் சேர்க்கலை. இப்போ இது எல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நம்ம சேர்த்த புளி மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்ல. ஸோ பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கொதிச்சிட்ருக்க குழம்புல ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மறுபடியும் குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். இங்கே நான் மீனை வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ குழம்புல மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்ச மாங்காய் பீசஸையும் உள்ளே சேர்த்துடுங்க. மீன் வேகிற அந்த டைம்லே மாங்காய் பீஸும் வெந்துடும். இப்போது ஒரு கரண்டி வச்சு மெதுவாக கிளறி எடுத்துக்கலாம்.
மீன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் குழம்ப கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா மீன் துண்டுகள்லாம் உடஞ்சிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது வேக வச்ச முட்டையை ஒரு நைஃப் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த முட்டைகளை மீன் குழம்புல சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி முட்டையை மீன் குழம்புல சேர்த்து சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.